நம்ம தலைவருக்கு ஸ்பெஷலான நாள் ஒன்று வருது, விநாயகர் சதுர்த்தி. ஊரெல்லாம் ஒரே கொண்டாட்டமாக இருக்கும். நம்ம வீட்டில் நெய்வேத்தியத்துக்காண்டி என்னென்ன பிரசாதம்லாம் செய்வோம்னு வரிசையாக பார்க்கலாம். அந்த வரிசையில் இன்னைக்கு கேப்ப மாவு புட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். ஹோப் நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனலில் இன்னைக்கு 300+ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இதே போலவே எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு நான் ஒரு பேக்கெட் கேப்ப மாவை இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் ஆட் பண்ணிட்டு அது கூட உப்பு சிறிதளவு ஆட் பண்ணி மாவு கூட நல்லா கலந்துக்கலாம். அப்புறம் வெது வெதுப்பான சுடுதண்ணியை எடுத்து கை பொறுக்கிற அளவு எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கேப்ப மாவு கூட ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கணும். ரொம்ப வர வரன்னு இருக்கக்கூடாது, நல்லா ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருக்கணும். கட்டி எதுவும் படாமல் கட்டிகளை இந்த மாதிரி கையால் உதுத்து விட்டு நல்லா ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சு எடுத்த கேப்ப மாவை இட்லி பாத்திரத்தில் வச்சு இட்லி அவிப்போம் இல்லையா, அந்த மெத்தடில் இட்லி பாத்திரத்துக்கு மேலே ஒரு துணி போட்டு அதுக்கு மேலே கேப்ப மாவை ஆட் பண்ணிட்டு கேப்ப மாவு ஃபுல்லாக வச்சதுக்கப்புறம் அதுக்கு மேலேயும் ஒரு ஈர துணி போட்டு மூடி விட்டுடலாம். அதுக்கு மேலே இட்லி பாத்திரத்தோட மூடியை மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அவிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு இடையில ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பை நல்லா அலசிட்டு தனியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். கொலைய விடாம வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது கூட ஒரு முழு தேங்காயை உடைச்சு அதையும் திருகி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். 10 நிமிஷத்துல கேப்ப மாவு நல்லா வெந்து வந்துடுச்சு. அது ஒரு அகலமான பாத்திரத்துல கொட்டிட்டு அது கூட ஆட் பண்றதுக்கு கொஞ்சமா நெய்யை உருக்கி அது கூட ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்றதுனால கேப்ப புட்டுக்கு நல்ல ஒரு மணத்தையும் டேஸ்ட்டையும் கூட்டி கொடுக்கும். நெய் ஆட் பண்ண பிறகு நம்ம தேங்காய் பூ துருக்கி வச்சிருக்கோம்ல, அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பூ ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம பாசிப்பருப்பு வேக வச்சிருந்தோம்ல, அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு இனிப்புக்காண்டு வெள்ளை சுகர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு வெள்ளைக்கட்டி இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு இனிப்பை அது கூட ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறிட்டு நீங்கள் பிரசாதத்திற்கு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்திக்கு நெய்வேத்தியமாக இந்த பிரசாதம் எப்போவுமே இருக்கும். Thank you for வாட்சிங். Please subscribe my channel.